Hello friends, welcome to our channel Aari today. இன்றைக்கி சிம்பிளான ஒரு ப்ளவுஸ் டுட்டோரியல் வந்து பார்க்க போகிறோம். பிகினர்ஸ் வந்து ஒரு செயின் ஸ்டிச் ஒரு பீட் போட தெரிஞ்சாலே போதும். இந்த ப்ளவுஸ் வந்து ஒரே நாளில் எடுத்து பண்ணக்கூடிய ஒரு டிசைன் தான் இப்போ நான் சொல்லித்தரப்போகிறேன். இதுக்கு வந்து நம்ம 1000லேருந்து 1500 ரேஞ்சுக்குள்ளே நீங்கள் கிராண்ட் பண்ணுறதை பொறுத்து அமௌண்ட் வந்து வாங்கிக்கலாம். இப்போ நான் வந்து அதுக்கு ஒரு ஃப்ரண்ட் நெக் வந்து மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு எல் ஷேப் ட்ரா பண்ணி அதில் வந்து ஒரு சின்ன கர்வ் கொடுத்தோம் அப்படின்னா ஃப்ரண்ட் நெக் வந்து கிடச்சிரும். இப்போ வந்து ஒரு ரவுண்ட் ஷேப் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து இந்த 1 ருபி காயின் வச்சு ரவுண்ட் ஷேப் போட்டிருக்கேன். அதில் வந்து நம்ம வந்து ஒரு ஃப்ளார் வந்து பண்ண போகிறோம். அப்புறமா ஒரு சின்ன கொடி வந்து ட்ரா பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் ஆன்லைன் ஆரி எம்ப்ராய்டரி கோர்ஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். 4 மாத டியூரேஷன் கோர்ஸ் வெறும் 999 மட்டுமே. தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு WhatsApp பண்ணி உடனே ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒரு 2 லைன்ஸ் வந்து ஜரி த்ரெட் போட போகிறோம்.
நீங்கள்
எவ்வளோ பெரிய டிசைன் பண்ணாலும் சரி கம்பல்சரி நெக் லைனில் வந்து ஜரி த்ரெட் போடணும். அப்படி போடும்போது மட்டும்தான் உங்களுக்கு வந்து டெய்லர்ஸ் வந்து அடித்து ப்ளவுஸை திருப்பும் போது அவங்களுக்கு பீட்ஸ் எதுவும் டேமேஜ் ஆகாமல் ஃபினிஷிங் கொடுக்க முடியும். அதனால் கம்பல்சரி 2 to 3 lines வந்து செயின் ஸ்டிச் போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஒரு 2 லைன் செயின் ஸ்டிச் போட்டிருக்கோம். அதுக்கப்புறமா நம்ம வந்து சாரீ கலரை ப்ளவுஸ் கலரை மேட்ச் பண்ணுற மாதிரி ஒரு லைன் வந்து சில்க் த்ரெட்டால் செயின் ஸ்டிச் வந்து நான் போடுறேன். சின்ன சின்ன செயினாக போடுங்க, அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப பெருசு பெருசாக போட்டிங்க அப்படின்னா ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்காது. இந்த மாதிரி ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு பார்க்கலாம். சென்டரில் ஒரு ஃப்ளார் பண்ண போகிறோம்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து ஒரு 7 பீட்ஸ் எடுத்திருக்கேன் 4 mm. இப்போ வந்து சென்டரில் பேக் செயின் ஸ்டிச் போட்டு ஒரே ஒரு பீட் போட்டு லாக் ஸ்டிச் போட்டு கவர் பண்ணிடலாம். ஒரு லாங் ஸ்டிச் ஒரு லாக் ஸ்டிச் போட்டு பீடை வந்து கவர் பண்ணி என்னாட் பண்ணிடுங்க. இப்போ வந்து நம்ம சுற்றி வந்து இதே மோத்தி பீட் வந்து போட்டு ஒரு சின்ன ஃப்ளார் டைப்பில் கொண்டு வர போகிறோம். ஒவ்வொரு பீடாக போட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு பீடை வந்து நீடில் இன்சர்ட் பண்ணிவிட்டு ஒரு சின்ன செயின் ஸ்டிச் வந்து நம்ம போடுறோம். இந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு சின்ன ஒரு பீட்ஸ் மோட்டிவ் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி பீடை வந்து கவர் பண்ணி லாக் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது வந்து சில்க் த்ரெட் வந்து நான் அந்த பிங்க் கலர் எடுத்திருக்கேன். இதில் வந்து 6x6 12 strands எடுத்து லாங் ஃப்ரெஞ்ச் not போட போகிறோம். பீட்ஸ் பக்கத்தில் நீடியில் வந்து பஞ்ச் பண்ணி வெளியே எடுத்துருங்க. இப்போ ஒரே ஒரு சீக்வன்ஸ் வச்சுருக்கேன். லெஃப்ட் ஹேண்டில் த்ரெட்டை பிடிச்சி ஒரு 2 ரொட்டேஷன் கொடுத்து கரெக்டாக அந்த சீக்வன்ஸ் ஹோல்க்கு உள்ளே நீடியில் வந்து பஞ்ச் பண்ணி கீழே நல்லா இழுத்தோம் அப்படின்னா ஒரு லாங் ஃப்ரெஞ்ச் not வந்து கிடைச்சிரும். இதுவே தான் இந்த மோட்டிஃபை சுற்றி வந்து, அதாவது இந்த பீட் மோட்டிஃபை சுற்றி நம்ம கொண்டு வர போகிறோம். கீழேருந்து நீடில் வெளியே எடுத்துட்டேன். இப்போ லெஃப்ட் ஹேண்டில் த்ரெட்டை நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு ஒரு 2 ரொட்டேஷன் கொடுத்துட்டு கரெக்டாக அந்த சீக்வன்ஸோட ஹோலுக்கு உள்ளே வந்து நீடியில் பஞ்ச் பண்ணுறேன். அந்த நம்ம ரவுண்டு ட்ரா பண்ணியிருக்கோம்ல, அந்த ரவுண்டுக்கு உள்ளே வந்து உங்களோட இருக்க மாதிரி நோட் பண்ணி பண்ணுங்கள்.
சீக்வன்ஸ்
அப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா லாங் ஃப்ரெஞ்ச் நாட்டும் ஈவனாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், கீழேருந்து நீடியில் பஞ்ச் பண்ணி வெளியே எடுத்துட்டேன்.
இப்போது லெஃப்ட் ஹேண்டில் த்ரெட்டை நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு ஒரு 2 ரொட்டேஷன் கொடுத்து கரெக்டாக சீக்வன்ஸ்க்கு உள்ளே வந்து நம்ம நீடியில் போடுறோம். இதே ப்ராசஸ் தான் இந்த பீடை சுற்றி நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். இன்னொரு முக்கியமான விஷயம், நீடில் வந்து நம்பர் 10 எடுத்துக்கோங்க. 6x6 12 strands வந்து சில்க் த்ரெட் வந்து எடுத்திருக்கேன் நான். இதே நீங்கள் சில்க் த்ரெட்டுக்கு பதிலாக எம்ப்ராய்டரி த்ரெட் கூட எடுத்துக்கலாம். காட்டன் த்ரெட் சொல்கிறேன். அது யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சில்க் த்ரெட்டில் கிடைக்கிற ஷைனிங் வந்து கிடைக்காது. ஆனால் சில்க் த்ரெட் வந்து நீங்கள் போடும்போது நிறைய பிசுறு வரும் இல்லையா, அந்த பிசுறு வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டரி த்ரெட்டில் வந்து வராது. ஹேண்டில் பண்ண ஈஸியாக இருக்கும். ஒரு மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா சில்க் த்ரெட் வந்து உங்களுக்கு நல்லா ஷைனியாக தெரியும். காட்டன் த்ரெட் வந்து அந்தளவு ஷைனிங் தெரியாது. ஆனால் ஓரளவு நல்லா தான் இருக்கும். உங்களால் சில்க் த்ரெட் வந்து ஹேண்டில் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக காட்டன் த்ரெட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளவுஸில் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஆன்லைன் ஆரி எம்ப்ராய்டரி கோர்ஸ் எடுத்துகிட்டு இருக்கோம்னு சொல்கிறேன் இல்லையா, அதில் வந்து பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் உங்களுக்கு கவர் ஆகிரும். Marking, Tracing, Rate fixing பண்ணுறது, 3D flower, இது மாதிரி எல்லாமே நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் 4 மந்த்துக்குமே 999 மட்டுமே பே பண்ணால் போதும். எக்ஸ்ட்ரா வந்து எந்த ஃபீஸும் பே பண்ணுறது வராது. மெட்டீரியல்ஸ் இல்லை அப்படின்னாலும் நம்ம மெட்டீரியலும் கொரியர் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இதுக்கு என்னாட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃப்ரேம் கடியிலிருந்து த்ரெட்டை வெளியே எடுத்து ஒரு 2 தடவை அந்த பீட்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம்ல, அந்த கேப்பில் வந்து ஒரு 2 தடவை நீங்கள் நீடில் போட்டு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஓரளவு அந்த த்ரெட் வந்து பிரியாமல் இருக்கும். இப்போ வந்து அடுத்தது அந்த சின்ன கொடி மட்டும் நம்ம ட்ரா பண்ணியிருக்கோம்ல, அந்த இடத்துல வந்து சுகர் பீட்ஸ் வந்து நம்ம போட போகிறோம். சுகர் பீட்ஸ் போடும்போது கம்பல்சரி 2 2 பீடு தான் போடணும். அதுக்கு மேலே நீங்கள் போடவே கூடாது. ரொம்ப 3 பீடு 4 பீடு இந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா ஃப்ரேமை விட்டு கிளாத்தை ரிமூவ் பண்ணதும் உங்களுக்கு பீட்ஸ் எல்லாமே தனியாக தொங்க ஆரம்பிச்சிரும். ஃபினிஷிங் நல்லா இருக்காது. கம்பல்சரி 2 2 பீடாக போடுங்க. வளைவுகள்லாம் வரும்போது சிங்கிள் பீடாக போட்டிங்க அப்படின்னா இன்னும் பார்க்குறதுக்கு லுக் நல்லாயிருக்கும். த்ரெட் வந்து கம்பல்சரி மிஷின் த்ரெட் எடுத்துக்கோங்க. த்ரெட் வந்து கட் ஆகுது அப்படின்னு ஜரி யூஸ் பண்ணாதீங்க. ஜரி பீட்ஸ் போட யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு பீட்ஸுக்கும் இடையிலையும் உங்களுக்கு ஒவ்வொரு கேப் வந்து தனித்தனியாக தெரியும். அது வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. அதனால் பீட்ஸ் போடுறதுக்கு கண்டிப்பாக சீயிங் த்ரெட்டே எடுத்துக்கோங்க. அடுத்து இந்த ஃப்ளார்க்கு மேலே சின்னதாக ஒரு கொம்பு டிசைன் வந்து ட்ரா பண்ணுறேன். இந்த வளைவுலையும் கரெக்டாக நான் வந்து சுகர் பீட்ஸ் கொடுத்து எடுத்திருக்கேன். இப்போ ஒரு சின்ன லீஃப் வந்து போட போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பேக் செயின் ஸ்டிச் போட்டுட்டு கரெக்டாக ஒரு 4 பீடு கவுண்டில் வந்து நல்லா கிராஸாக வச்சு பீடை ஒட்டி ஒரு ஸ்டிச், பக்கத்துலேயே குட்டி லாக் ஸ்டிச், அகெயின் ஒரு லாங் ஸ்டிச், ஒரு ஷார்ட் ஸ்டிச் போடுறேன். லாங் ஸ்டிச் ஷார்ட் ஸ்டிச் வந்து கரெக்டாக அந்த 3வது பீடு கவுண்டில் எடுத்துக்கோங்க. கீழேருந்து 3வது பீடு கவுண்டில் எடுத்துக்கோங்க. அப்படி எடுத்திங்கன்னா தான் கரெக்டாக உங்களுக்கு லீஃப் ஷேப் வந்து கிடைக்கும். கொஞ்சம் வீடியோ பாருங்கள், உங்களுக்கு புரியும். அகெயின் தேர்ட் லைனும் அது மாதிரி தான் போடுறேன். இந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு அழகாக லீஃப் ஷேப் வந்து ஃபார்ம் ஆகும். இந்த மாதிரி 4 பீட் கவுண்டில் வச்சு எண்ணாட் போட்டு ஃபினிஷ் பண்ணிடுங்க.
இப்போ இன்னொரு சின்ன புட்டா ஒர்க்கு பாருங்கள். இதுக்கு வந்து ஒரு ஹாஃப் பீட் எடுத்திருக்கேன், ஒரு 3 சுகர் பீட். இந்த மாதிரி நல்லா கிராஸாக கொடுத்து ஒரு பீடை ஒட்டி ஒரு ஸ்டிச் போட்டு பக்கத்துலேயே குட்டி லாக் ஸ்டிச். அகெயின் ஆப்போசிட் டைரக்ஷனில் ஒரு லாங் ஸ்டிச் ஒரு ஷார்ட் ஸ்டிச் போட்டுட்டு சேம் மெத்தடில் ஒரு ஹாஃப் பீட், அதுக்கப்புறமா 3 சுகர் பீட் இந்த மாதிரி கொடுத்து என்னாட் பண்ணிவிட்டு சென்டரில் போடுறதா இருந்தாலும் போடலாம், இல்லை டைரெக்டாக சென்டரில் த்ரெட்டை கொண்டு போய் லாங் ஸ்டிச் ஷார்ட் ஸ்டிச் போட்டும் நம்ம போடலாம். இப்போ நான் என்னாட் பண்ணிவிட்டு உங்களுக்கு சென்டர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி கொடுத்து சென்டரில் வந்து என்னாட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள், 5x5 10 ஸ்ட்ராண்ட்ஸில் வந்து சில்க் த்ரெட் வந்து நம்பர் 10 நீடியில் கோர்த்து எடுத்திருக்கேன். இப்போது இந்த கொடியோட ஒரு இடத்துல இருந்து த்ரெட்டை வந்து வெளியே எடுக்கிறேன். வெளியே எடுத்து ஒரு 2 ரொட்டேஷன் கொடுத்து ஒரே ஒரு சீக்வன்ஸ் கொடுத்து நல்லா கிராஸாக stitches வந்து போடுறேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு த்ரெட்டை எந்த இடத்துல எடுத்தோமோ அதே இடத்துல இருந்து நீடியில் வெளியே எடுத்து ரைட் சைடு, இப்போ லெஃப்ட் சைடு போட்டிங்க அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட்டில் ரைட் சைடில் வந்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு திரும்ப அகெயின் நீடியில் சென்டர்லேருந்து எடுத்து சென்டரில் ஒரு லாங் ஃப்ரெஞ்ச் not போட போகிறோம். இந்த மாதிரி போடும்போது ஒரு சின்ன புட்டா ஒர்க் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த லீஃபும் நமக்கு ஃபுல்லாக ஃபில் ஆன மாதிரி இருக்கும். இதே ப்ரொசீஜரில் நீங்கள் ஒரு பேக் நெக்கில் எந்த ஒரு Tracing இல்லாமல் ஃப்ரீ ஹேண்ட்லேயே போடலாம். நம்ம செயின் ஸ்டிச் மட்டும் எம்டியை போட்டுட்டு அதுக்கப்புறமா ஃப்ளார் ஒர்க் பண்ணியிருக்கோம்ல, அதுக்கப்புறமா செயின் ஸ்டிச்சுக்கு அப்புறமா கூட நீங்கள் சுகர் பீடு ஒரு லைன், ஸ்டோன் செயின், மோத்தி பீடு ஒரு லைன், இந்த மாதிரி லோட் ஸ்டிச் இந்த மாதிரி எதுனாலும் கொடுத்தீங்க அப்படின்னா இன்னும் பார்டர் நல்லா ஹெவியாக கிடைக்கும். உங்களோட பட்ஜெட்டும் நீங்கள் ஜாஸ்தியாக வாங்கலாம். 1000 1500 வாங்குற இடத்துல 2000 வாங்கலாம். இந்த மாதிரி உங்களோட நீடுக்கு தகுந்த மாதிரி அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான கிளாஸில் மீட் பண்ணலாம். ஆன்லைன் aari embroidery கோர்ஸில் ஜாயின் பண்ணணும்னா ஸ்க்ரீனில் பார்க்குற நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க. இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான கிளாஸில் மீட் பண்ணலாம். Thank you.